குப்தர்கள் ஆட்சி காலம் இந்தியாவின் பொற்காலம். இது நேற்றைய வரலாறு. In traffic department the current period is the golden period. இது இன்றைய வரலாறு. இதற்கு சொந்தமானவர்கள் வேறு யாரும் அல்ல, மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நமது போக்குவரத்து அதிகாரிகள். ஒரு give them a big round of applause. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்ற ஐயன் திருவள்ளுவரின் குரலுக்கிணங்க சிறப்பாக செயல்பட்டு நம்மை அருமையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது அதிகாரிகள் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்கள் பலத்த கைத்தட்டலை கொடுங்கள். அந்த வரிசையில் முதலாவதாக வந்து சிறப்புரையாற்ற வருகிறார் மதிப்பிற்குரிய உதவி போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு.குணசேகரன் அவர்கள்.
வணக்கம். இந்த இனிய விழாவின் கதாநாயகன், புன்னகை மன்னன், அன்பு சகோதரர் சி. முருகேசன் அவர்களே, அவருடைய மனைவி திருமதி அனிதா முருகேசன் அவர்களே, இந்த விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற பண்பாளர் முருகேசன் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களே, சொந்த பந்தங்களே, அவரோடு பணியாற்றிய அன்பு ஊழியர்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ஒரு நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடக்குது அப்படின்னா பல காரணம் இருக்கும். அதுக்கு பங்கேற்பாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறது தான் முக்கியமான சக்தியாக இருக்கும். அந்த வகையில் அன்பு சகோதரர் முருகேசன் அவர்களுடைய விழாவில் பங்கெடுத்திருக்கக்கூடிய அவருடன் பணியாற்றிய மரியாதைக்குரிய சித்தையன் சார், சேஃப்டி ஆஃபீஸர், எங்களுடைய அன்பு அழைப்புக்கு ஏற்ப வருகை தந்திருக்க அவருக்கு நன்றி. பொதுவாக நம்ம துறைமுகத்தில் வந்து அவர் பணி செய்கிற செக்ஷனில் இருக்கிறவங்களே வருவாங்களாங்கிறது நம்ம நிறைய ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷன்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சில பேர் வந்து அவங்களே வந்து அந்த பென்ஷன் பெனிஃபிட்டை வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு சிலருக்கு தான் வந்து இது மாதிரி பெரிய பேர் கிடைக்குது. அது காரணம் வந்து முருகேசன் அவர்களுடைய அடக்கம், அன்பு, பணிவு, பண்பு நலன்கள். டிபார்ட்மெண்ட்டை தாண்டி மற்ற டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் அவருடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. 16 பெற்று பெருவாழ்வு வாழணும்னு வாழ்த்துவாங்க. என்னோட பார்வையில் திரு.முருகேசன் அவர்கள் 16 கோடி பேர் பெற்றவர் என்றவராக நான் கருதுகிறேன்.
ஏன் அப்படின்னா அவர் கூட பணி செஞ்சவங்க, அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் வந்து இந்த நாளை தவிர்க்கவே முடியாது, இந்த நிகழ்வில் நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி அவருடன் இப்பொழுது பணியாற்றுகிறவங்க மட்டும் இல்லை, எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி பணியாற்றுறவங்க கூட நான் இந்த நிகழ்ச்சியில் நிச்சயமாக கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தம்முடைய குடும்ப நிகழ்ச்சி, தம்முடைய குடும்ப உறுப்பினர் ஒருவருடைய நிகழ்ச்சி என்ற உரிமையில் வந்து இவ்வளோ பேர் கலந்துகிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு காரணம் அவருடைய அடக்கம், பண்பு தான். தன்னை தாழ்த்தி கொள்ளுவன் உயர்த்தப்படுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அந்த அளவுக்கு அடக்கமாகவும் அன்பாகவும் பண்பாகவும் ஒரு எப்பவுமே ஒரு மாறாத புன்னகையோடு எல்லாரோடையும் பேசுறதாகட்டும், உரிமையோட தன்னுடைய குடும்ப நிகழ்வுகளை கூட, குடும்பத்தில் நடக்கக்கூடியது கூட, சமீபத்தில் கூட அவங்களுடைய இளைய மகள் வந்து பிஎட் சேர்ந்தது, படித்தது, அதை கூட எங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுவார். அந்த அளவுக்கு உரிமையாக பழகக்கூடியவர். ஒரு இன்னும் சொல்லப்போனால் கிடைத்தற்கரிய ஒரு அரிய வைரம், ரேர் பீஸ். எல்லாரையும் போலவே எனக்கும் அவருடைய பணிபுரிந்தது ரொம்ப பெருமையை கொடுக்குது. அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் வந்து கலந்துக்கிட்டது நாங்களும் அவங்களுடைய குடும்ப உறுப்பினராக என்ன நினைக்குது. ஏன்னா அவருடைய தாய்மாமன் வந்து அவங்களை வாழ்த்தினதும், அவங்களுடைய தாத்தா பாட்டியோட வாழ்த்தை அவருக்கு தெரிவித்ததும் உண்மையான ஒரு நெகிழ்ச்சியான விஷயம். எல்லாருக்கும் இது கிடைக்குமா தெரியாது, ஆனால் அவருக்கு கிடைச்சதுல நம்ம அனைவருக்கும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில ஒரு துளியா இருந்ததே ரொம்ப மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு தருது. ஆகவே அத்தகைய நம்ம அனைவரின் அன்பை பெற்ற அன்பு சகோதரர் முருகேசன் அவர்கள் அவருடைய இந்த பணிவிடைக்கு பின்பு அவருடைய கனவுகள் கைகூட வேண்டும். அவருக்கு அமைதியான நல்ல உடல் நலத்தோடு கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கை காத்திருக்கிறது. எங்களுடன் எப்பொழுதும் தொடர்பில் இருக்கக்கூடியவர் அன்பு நண்பர் முருகேசன் அவர்கள். எனவே அவரை உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வைர வரிகளை பயன்படுத்தி சிறப்பாக அருமையாக சிறப்புரை ஆற்றிய ஏடிஎம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.